Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுப நிகழ்வுகளில் மொய் வைக்கும்போது 1 ரூபாய் சேர்த்து வைப்பது ஏன்? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். கல்யாணம், காது குத்து, கிடாவெட்டு போன்ற சுப நிகழ்ச்சியின் போது மொய் வைக்கும் பழக்கம் நமது முன்னோர்கள் காலத்திலிருந்தே வழக்கத்தில் உள்ளது. மொய் வைக்கும் போது 100, 500, 1000 என்று மொய் வைக்கலாம். அதனுடன் 1 ரூபாய் சேர்த்து மொய் வைப்பது ஏன்? ஒவ்வொரு வழக்கத்திற்கும் ஒரு காரணம் உண்டு. இப்படி 1 ரூபாய் சேர்த்து மொய் வைப்பதற்கும் ஒரு காரணம் உண்டு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த காலத்தில் பணம் என்பது பொன் மற்றும் வெள்ளி போன்ற மதிப்புமிக்க உலோகத்தில் உருவாக்கப்பட்ட நாணயங்கள் வடிவத்தில் தான் புழக்கத்தில் இருந்து வந்தன. இந்த மொய் பணமும் அந்த காலத்தில் மதிப்புமிக்க உலோக நாணயங்களாக இருந்தன. அதனால் மொய் செய்பவருக்கும் தான் ஒரு மதிப்புமிக்க பொருளை அன்பளிப்பாக கொடுத்ததாக ஒரு மனநிறைவு இருந்தது. ஆனால் நோட்டுகள் என்கிற ரூபாய் தாள்கள் புழக்கத்தில் வந்து நாணயத்தின் இடத்தை பிடித்து கொண்டன. நோட்டு தாள்கள் உலோக நாணயங்களைப் போல் உண்மை மதிப்பு கொண்டவை அல்ல. எனவே ரூபாய் தாளை மொய்ப்பணமாக கொடுப்பவர் மனதில் தான் ஒரு உண்மை மதிப்பு கொண்ட பணத்தை மொய்யாக செய்யவில்லை என்ற மனக்குறை இருந்தது. எனவே மொய்ப்பணமாக வைக்கும் ரூபாய் தாளுடன் உண்மை மதிப்பு கொண்ட வெள்ளி 1 ரூபாய் நாணயத்தையும் சேர்த்து கொடுக்கும் பழக்கத்தை உருவாக்கி மனக்குறையை போக்கிக் கொண்டனர். அந்த காலத்தில் மதிப்புமிக்க வெள்ளியில்தான் நாணயங்கள் உருவாக்கப்பட்டன. அவையே பணமாக புழக்கத்தில் இருந்து வந்தன. எனவேதான் நம் மொய்ப்பணம் வைக்கும் பழக்கத்தில் 11, 51, 101, 501, 1001 என்று 1 ரூபாய் சேர்த்து வைக்கும் பழக்கம் மரபானது. விசேஷத்தில் மொய் வைப்பதும் ஒரு நல்ல பழக்கம்தான். அதனால்தான் முன்னோர்கள் இப்படி ஒரு வழக்கத்தை ஏற்படுத்தியுள்ளனர். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.